Hi everyone, welcome to S R Academy. Thiran work புக்கில் ஒவ்வொரு லெசனாக நாம் பார்த்துக்கிட்டு வரோம். அந்த வகையில் இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது எயித்து ஸ்டாண்டர்ட் கிரேட் லெவல் வகுப்பு நிலை திறன்கள். இதில் ரெண்டாவது பாடம் முழுக்களின் பெருக்கல் மற்றும் வகுத்தல். முழுக்கள் அப்படின்னாலே உங்களுக்கு தெரியும், அதில் மைனஸ் நம்பரும் இருக்கும், ப்ளஸ் நம்பரும் இருக்கும். போன வீடியோவில் கூட்டல் மற்றும் கழித்தல் பார்த்தோம். இந்த வீடியோவில் பெருக்கல் மற்றும் வகுத்தலை பார்க்குறோம். ஸோ ஓகேவா, பார்க்கலாமா? பின்வரும் வினாக்களுக்கு விடை அளி. ஸோ இப்போ நாம் என்ன சார் பண்ண போகிறோம்? மைனஸ் ஒன்பதையும் மைனஸ் ஏழையும் பெருக்கிறோம். இப்போ இதுக்கு முன்னாடி நம்ம ஒன்று நல்லா தெரிஞ்சு வச்சுக்கணும். ரெண்டு ப்ளஸ் நம்பரை நாம் மல்டிப்ளை பண்ணால் ப்ளஸ்ஸு தான் வரும். ப்ளஸ் இன்ட்டு ப்ளஸ் ப்ளஸ். அதே போல் ரெண்டு மைனஸ் நம்பரை மல்டிப்ளை பண்ணால் நமக்கு ப்ளஸ் தான் வரும். மைனஸ் இன்ட்டு மைனஸ் ப்ளஸ். அதே போல் ஒரு ப்ளஸ் நம்பரையும் ஒரு மைனஸ் நம்பரையும் மல்டிப்ளை பண்ணால் நமக்கு மைனஸ் தான் வரும். கவனிங்க, ரெண்டு சிம்பிளும் சேமாக இருந்தால் ப்ளஸ்ஸு தான், ஒன்று மைனஸ் வந்தால் கூட அது மைனஸ் தான். ஓகேவா? ஒரு ப்ளஸ்ஸும் ஒரு மைனஸும் வந்தால் என்ன வரும்? மைனஸ் தான் வரும். இது ரொம்ப முக்கியமானது. இதை தெரிஞ்சுக்கிட்ட பிறகு தான் நாம் இந்த கணக்குகளை போட முடியும். ரெண்டு நம்பர் கொடுத்துருக்காங்க. அதில் first number minus, second number minus. அப்போ நமக்கு என்ன விடை வரும்? மைனஸ் இன்ட்டு மைனஸ் ப்ளஸ்ஸுன்னு வரும். ப்ளஸ்ஸு போட்டாலும் தப்பு இல்லை, போடலனாலும் பரவாயில்ல. ஆனால் மைனஸ் கண்டிப்பாக போடணும். ஸோ ப்ளஸ் தான் வரப்போகுதுன்னு தெரிஞ்சிச்சா? ஒம்பது ஏழு அறுபத்தி மூணு, சிக்ஸ்டி த்ரீ தான் ஆன்சர். ஸோ இதை நல்லா படித்து வச்சுக்கிங்க. டிவிஷனுக்கும் அதே தான் பாருங்கள், டிவிஷனாக இருந்தாலும் அதே தான். ஓகேவா? அடுத்து ரெண்டாவது கணக்கு போடலாமா? மைனஸ் பதினொன்று மற்றும் ஒன்பதின் பெருக்கல் பலன். பாருங்கள், மைனஸ் பதினொன்று ஒன்பதால் பெருக்கணுமா? ஸோ மொதல் நம்பர் மைனஸ் இன்ட்டு ப்ளஸ் என்ன ரிசல்ட் வரும்? மைனஸ் தான் வரும். எப்படி? ஒரு மைனஸும் ஒரு ப்ளஸ்ஸும் பெருக்கினால் மைனஸ் தான் வரும். ஸோ மைனஸாக போட்டாச்சு. சார் இங்கே ஒன்றுமே போடலையே, இங்கே போட்டுருக்கிறோமே. மைனஸ்னால் கண்டிப்பாக போடணும், ஆனால் ப்ளஸ்ஸை நம்ம விட்டுடலாம். ஸோ அடுத்தது நம்பர்ஸை மல்டிப்ளை பண்ணுங்கள். பதினோரு ஒம்பது தொண்ணூற்றி ஒம்பது, விடை மைனஸ் தொண்ணூற்றி ஒன்பது. எங்ககிட்ட இதுக்கு முன்னாடி போட்ட எல்லா வீடியோவும் இருக்குது. அதெல்லாம் உங்களுக்கு வேண்டுமா? அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது, முதல்ல நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் கமெண்ட் ஓப்பன் பண்ணுங்கள். அதில் ஃபஸ்ட்டு கமெண்ட்டில் ஒரு லிங்க் இருக்கும். லிங்கை ஓப்பன் பண்ணி ஸ்க்ரோல் பண்ணி பார்த்தீங்கன்னா இதுவரை நாம் திறன் வீடியோஸ் எத்தனை போட்டுருக்கிறோமோ அத்தனையும் இருக்கும். நீங்கள் எக்ஸசைஸ் எதுவாக இருந்தாலும் செலக்ட் பண்ணி நீங்கள் ஃபில் பண்ணிக்கலாம். அதில் தமிழும் இருக்கும், இங்கிலீஷும் இருக்கும், மேத்தமெட்டிக்ஸும் இருக்கும். So you don't have to worry. அடுத்த கேள்வி பார்க்கலாமா?
அடுத்து வகுத்தலுக்கு வந்தாச்சு. இது பாருங்க, மைனஸ் முப்பத்தி ஆறு டிவைடட் பை பன்னெண்டுன்னு கொடுத்துருக்காங்க. இங்கே ஒரு மைனஸ் தான் இருக்குது. ஸோ மைனஸ் நம்பரை நாம் ப்ளஸ் நம்பரால் வகுக்கும் பொழுது விடை மைனஸ் தான் வரும். ஸோ முதல்ல மைனஸை போட்டுருவோம். அடுத்தது என்ன பண்ணுவோம்? ஒரு பன்னெண்டு பன்னெண்டு மூணு பன்னெண்டு முப்பத்தாறு, சாதாரண வகுத்தல். அப்போ என்ன வருது? மைனஸ் த்ரீ பை ஒன்னுன்னு வருது. பை ஒன்று நாம் விட்டுடலாமே. ஆமாம், விட்டுடலாம். எந்த ஒரு நம்பர்லையும் பை ஒன்றுன்னு வந்தால், ஃபைவ் பை ஒன்னோ எயிட் பை ஒன்னோ டினாமினேட்டரில் பை ஒன்று வந்தால் விட்டு விடலாம். ஸோ ஆன்சர் மைனஸ் மூன்று. இங்கே மைனஸ் மிஸ் பண்ணிட்டேன், மைனஸ் போட்டுக்கோங்க. மைனஸ் மூன்று. அடுத்த கணக்கு போடலாமா? மைனஸ் எழுபத்தி ரெண்டு மைனஸ் எட்டால் வகுக்க, மைனஸ் எழுபத்தி ரெண்டை டிவைடட் பை மைனஸ் எட்டு. அப்போ மைனஸ் எழுபத்தி ரெண்டு பை மைனஸ் எட்டுன்னு எழுதலாம். மைனஸை மைனஸால் வகுக்க நமக்கு ஒரே சைன் அப்படின்னா ப்ளஸ். விட என்னது? ப்ளஸ்ஸு. ப்ளஸ்ஸை விட்டுடலாம். ஓர் எட்டு எட்டு, ஒன்பது எட்டு எழுபத்தி ரெண்டு, விடை ப்ளஸ் ஒன்பது. இதுதான் சரியான விடை. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். அப்படி நீங்கள் லைக் பண்ணுறது நான் அடுத்த வீடியோ போடுறதுக்கு ரொம்பவே உற்சாகமாக இருக்கும். Thank you for வாட்சிங்.